அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சாந்தியும் சமாதானமும் எல்லா நபிமார்கள், குறிப்பாக இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், எல்லா நபித்தோழர்கள், எல்லா முஸ்லீம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய இந்த கல்லூரியின் தாளாளர், இயக்குனர், துணை முதல்வர், பேராசிரியர்கள், அதுபோல இந்த மன்றத்தின் பொறுப்பாளர்கள், இந்த மன்றத்தை தற்போது வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
வஅலைக்கும் ஸலாம்.
இந்த மன்றத்தினுடைய பெயர் தெரியுமா? என்ன?
NAJMUL ISLAM.
NAJMUL இஸ்லாம்.
இஸ்லாம்.
நஜ்ம் என்றால் என்ன?
நட்சத்திரம்.
நட்சத்திரம். இஸ்லாம் என்றால் என்ன? என்ன?
நேர்.
வாழ்க்கை நெறி. இறைவனுக்கு சரணடைதல், இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்படுதல், அதற்கு பெயர் தான் இஸ்லாம். அது ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி. இஸ்லாத்தினுடைய நட்சத்திரம் இந்த மன்றத்தினுடைய பெயர். அப்படின்னா என்ன? வானத்தில் எவ்வாறு விண்மீன்கள் நீந்தி கொண்டு பிரகாசத்தை, வெளிச்சத்தை மக்களுக்கு வழங்கி கொண்டு இந்த பூமியிலே வாழக்கூடியவர்களுக்கு, கடலிலே கப்பல் மூலமாக பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றதோ, நட்சத்திரத்தினுடைய வேலை என்ன? நட்சத்திரத்தினுடைய வேலை என்ன?
மக்களுக்கு வழிகாட்டு.
அது வானத்தில் இருக்கும். கடல்ல பயணம் செய்தால் கப்பல்ல இருக்கக்கூடிய மாலுமிகள் என்ன செய்வாங்க? அந்த நட்சத்திரத்தை பார்த்து என்ன செய்வாங்க? தெரிந்து கொள்வார்கள். நம்ம எந்த திசையில போயிட்டு இருக்கோம், இந்த நட்சத்திரத்தை நோக்கி நம்ம போனா எந்த நாட்டுக்கு போவோம். இப்போ விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. ஆனால் ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்துச்சு? இப்படி தான் இருந்துச்சு. இப்போ விஞ்ஞானம் கடல்ல வந்து விஞ்ஞானம் பொய்ப்பித்து போய்விடுகின்ற பொழுது, ஒழுங்காக செயல்படலைங்கும் போது சிஸ்டம் வந்து எதை பார்த்து தான் அவங்க வந்து வந்தாகணும்? இந்த நட்சத்திரங்களை பார்த்து தான் என்ன செய்யணும்? வந்து வழியை கண்டு வந்து பிடிக்கணும். அப்போ வழிகாட்டக்கூடியதாக வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி இந்த NAJMUL ISLAM இல் நீங்கள் பேச பயின்று, உரைகள் நிகழ்த்த பயின்று, உரை நிகழ்த்தக்கூடியவர்களாக, பேச்சாளர்களாக நீங்கள் மாறி மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலே அந்த நட்சத்திரம், கீழே எந்த நட்சத்திரம், பூமியில எந்த நட்சத்திரம் இருக்கணும்? யார் தம்பி இருக்கணும்? இப்பதானே சொன்னேன், யார் இருக்கணும்? நீங்கள் தான் நட்சத்திரங்களாக இருக்க வேண்டும். அப்ப அந்த நட்சத்திரங்களாக உருவாக்குவதற்காக வேண்டிதான் இந்த மன்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மன்றம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த மன்றத்தில் நாம் பயிற்சி பெற்றால் ஒரு நல்ல உரை நிகழ்த்தக்கூடியவராக, ஒரு பேச்சாளராக நாம் மாறலாம். இந்த மன்றத்தில் பயின்று பல மாணவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? நல்ல பேச்சாளர்களாக, எழுத்தாளர்களாக, கவிஞர்களாக, கட்டுரை வாசிக்கக்கூடியவர்களாக பல ஆளுமைகள் இந்த NAJMUL ISLAM இன் மூலமாக, இந்த மன்றத்தின் மூலமாக உருவாகி இருக்கிறார்கள். நீங்க என்ன செய்றீங்க? வருஷம் வருஷம் என்ன செய்றீங்க? அதை பார்க்கிறீர்கள், அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறீர்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றீர்கள். அப்ப இந்த மன்றத்தின் மூலமாக நல்ல பேச்சாளர்களை உருவாக்குவது, நல்ல ஆளுமைகளை உருவாக்குவது. பேச்சு திறமை வேண்டுமா வேணாமா? வேண்டுமா வேணாமா? இப்போ பேச தெரிஞ்சாதான் என்ன செய்ய முடியும்? உழைக்க முடியும். பேச தெரியலன்னா என்ன செய்ய முடியாது? நம்ம என்ன செய்ய முடியாது? உழைக்க முடியாது. நல்லா பேசணும், நல்லா பேச தெரியணும், மற்றவங்களை கவரக்கூடிய வகையில பேசணும். எப்படி பேசணும்? சாதாரண பேசக்கூடாது. மற்றவங்களை அப்படியே என்ன செய்யணும்? வந்து கவரக்கூடிய வகையில பேசணும். அப்படியே வசீகரம் பண்ணக்கூடிய வகையில என்ன செய்யணும்? வந்து பேசணும். நம்ம அப்படி பேசினா நம்ம பேச்சில் அவங்க என்ன செய்யணும்? அப்படியே வந்து சொக்கி போயிடணும். தூங்குறது இல்லை, சொக்கி போயிடணும், அப்படியே மயங்கிடணும். நம்ம சொல்றதை அப்படியே கேட்கணும். நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கு என்ன செய்யணும்? வந்து அவ்வளவு தாக்கம் இருக்கணும். அப்படிப்பட்ட பேச்சை எங்க வந்து நம்ம கத்துக்கணும்? வந்து எங்க கத்துக்க போறோம்? இந்த மன்றத்தில் நாம் என்ன செய்யறோம்? வந்து கத்துக்கிறோம். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, மஷ்ரிக்கிலிருந்து, கிழக்கே, அதாவது ஈராக் நாட்டிலிருந்து ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து என்ன செஞ்சாங்க? சஹாபாக்களுக்கு மத்தியில பேசினாங்க, உரை நிகழ்த்தினாங்க, ஒரு ஹுத்பா பண்ணாங்க. அப்போ ஹுத்பா பண்ணி முடிச்ச உடனேயும் சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. அவருடைய அந்த ரெண்டு பேருடைய பேச்சு வந்து அப்படியே ரொம்ப கவர்ச்சியா எல்லாரையும் அப்படியே கவர்ந்து விட்டது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்ன அழகா பேசுறார், எங்களுடைய அழகா என்ன அழகா பேசுறார், எங்களுடைய உள்ளங்களை எல்லாம் அவர் கவர்ந்து விட்டார் என்று சொல்கிறார். அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, பேச்சுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல, பேச்சுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல, அது சிஹர். சிஹர்னா தெரியுமா? ஒரு ஆளை அப்படியே வசீகரம் பண்றது, ஒரு ஆளை அப்படியே மயக்கிறது, ஒரு ஆளை அப்படியே கவர்ந்து நம் பக்கம் இழுக்கிறது, ஒரு ஆள் மேல அப்படியே தாக்கத்தை பேச்சின் மூலமாக தாக்கத்தை அப்படியே ஏற்படுத்துவது. அந்த மாதிரி சிஹர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க. பேச்சுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கிட்ட என்ன திறமை இருக்கு? மிக முக்கியமான திறமை என்ன திறமை? என்ன திறமைப்பா? என்ன பேச்சாற்றல் இருக்கு. என்ன இருக்கு? மிகப்பெரிய ஒரு பேச்சாற்றல் இருக்கு. அப்படிதானே? எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா பேச்சாற்றலை கொடுத்தான். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சான்? வந்து இந்த பேச்சாற்றலை கொடுத்தான். ஏன் பேச்சாற்றலை கொடுத்தான்? மக்களை கவர்ந்து இஸ்லாத்தின் பக்கம் இழுக்க வேண்டும் என்றால், கொண்டு வர வேண்டும் என்றால் என்ன தேவை? இந்த பேச்சாற்றல் தேவை. பேச்சாற்றல் இல்லாம ஒன்னும் செய்ய முடியாது. சரியா? இந்த பேச்சாற்றல் மிக மிக அவசியமானது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? நான் அவ்வளவா எனக்கு பேச தெரியாது, என்னுடைய வாயில கொஞ்சம் முடிச்சிருக்கு, என்னுடைய வாயில என்ன இருக்கு, வந்து கொஞ்சம் திக்கி திக்கி நான் பேசுவேன், அந்த முடிச்சை நீ என்ன செய்ய வந்து அவிழ்த்து விடுவாயாக என்று சொல்லிட்டு என்ன சொன்னாங்க? யா அல்லாஹ், என்னுடைய சகோதரர் எனக்கு துணையாக அனுப்புவாயாக, ஏனென்றால் அவர் நல்ல முறையில் பேசக்கூடியவர். எப்படி பேசக்கூடியவர்? சிறந்த முறையில் பேசக்கூடியவர். அதனால அப்படி பேச தெரிஞ்சதுனால ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு என்ன பட்டம் கிடைத்தது? நபி என்ற பட்டம் கிடைத்தது. நபியாக அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தான். இப்ப பேச்சாற்றல்ங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப. அதனால பல விஷயங்களை வந்து என்ன செய்யலாம், வந்து சாதிக்கலாம். சரியா? பல விஷயங்களை நாம் என்ன செய்ய முடியும், வந்து சாதிக்கலாம். சிறந்த பேச்சாளர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறந்த பேச்சாளர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியே அவங்க பேசுனாங்கன்னா என்ன ஆயிடும்? வந்து அப்படியே கவர்ந்துருவாங்க. எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவாங்க? வந்து அப்படியே கவர்ந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட பேச்சாற்றல் உடையவர்கள் தான் யார் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி பேச்சாற்றல் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வழங்கினான். விளங்குதா? அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு இந்த பேச்சாற்றலை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அங்கே இஸ்லாத்தை நம்ம வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அதுல மிக முக்கியமான காரணம் என்ன? இந்த பேச்சாற்றல். விளங்குதா? இந்த பேச்சாற்றல் ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசியமான ஒன்று. அதனாலதான் இந்த பேச்சு இருக்கு பாருங்க, ஹுத்பா. இந்த பேச்சுங்கிறத இஸ்லாத்தினுடைய ஒரு அடையாளங்களில் ஒன்றாக இஸ்லாம் வைத்துள்ளது. எப்போதும் லோஹருக்கு எத்தனை ரக்காத் தொழுகிறோம்?
4
பரலு எத்தனை ரக்காத் தொழுகிறோம்?
4 ரக்காத்.
4 ரக்காத் தொழுகிறோம். இன்னைக்கு எத்தனை ரக்காத் தொழுதோம்? இன்னைக்கு ஜும்மால எத்தனை ரக்காத் தொழுதோம்?
2.
ஏன் 2 ரக்காத் தொழுதோம்? காரணம் என்ன? ஹுத்பா ஓதுனதுனால சொன்னோம். ஹுத்பா, அந்த ஹுத்பா, அந்த பேச்சுனால என்ன செஞ்சோம் வந்து அப்ப அது 2 ரக்காத்தை கட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக என்ன செய்யப்பட்டிருக்கு வந்து ஹுத்பா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஹுத்பா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி 2 ரக்காயத் தொழுகிறது நம்ம மீது கடமை, 4 ரக்காயத்துல 2 ரக்காயத்து நம்ம மற்ற நேரத்தில் தொழுகிறோமா இல்லையா சேர்த்து கடமையோ, அந்த மாதிரி இந்த ஹுத்பாவை நாம் தெரிந்து கொள்வதும் அதை நாம் பயிற்சி பெறுவதும் அதை நாம் கற்றுக்கொள்வதும் நம்ம மீது கடமை. நம்ம மீது என்ன வந்து கடமை. வேற விதமா யோசிச்சு பாருங்க. நீங்க கம்பெனியுடைய ஒரு பெரிய ஒரு மேனேஜர்னு வைங்க, கம்பெனியுடைய மேனேஜர் இல்லைன்னா ஒரு சிஏ, ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தணும். உங்களுடைய மற்ற ஊழியர்களிடம் நீங்க வந்து பேசணும். எப்படி பேசுவீங்க? இதுக்கு முன்னால பேசியே பழக்கம் இல்லை, எப்படி பேசுவீங்க? இங்க பேசி பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க அங்க என்ன செய்யலாம்? ஈஸியா பேசிடலாம். எங்க பேசிடலாம்? ஒரு கம்பெனியில கூட நீங்க என்ன செய்யலாம்? வந்து பேசிடலாம். அதனாலதான் இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பப்ளிக் ஸ்பீக்கிங், இங்கிலீஷ்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? பப்ளிக் ஸ்பீக்கிங், பொதுமக்கள்கிட்ட எப்படி பேசுறது, ஒரு மீட்டிங்ல எப்படி பேசுறது, எல்லாமே கற்றுக் கொடுக்குறாங்க. இது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு திறமை. இது வந்து என்ன வந்து திறமை. நமக்கு இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சா மக்கள் நம்ம என்ன செய்வாங்க வந்து தங்கத்தட்டில் வச்சு நமக்கு வேலை தருவாங்க. அப்படிதானே? தருவாங்களா தரமாட்டாங்களா? தருவாங்களா தரமாட்டாங்களா? தருவாங்கப்பா. நல்லா நுனி நாக்கில் அழகிய முறையில் நமக்கு இங்கிலீஷ் பேசுனா தங்கத்தட்டில் வச்சு என்ன செய்வாங்க? நம்ம வேலை தருவாங்க. அந்த மாதிரி அரபி மொழியை நம்ம அழகிய முறையில் பேசுனா அது போல நமக்கு என்ன செய்ய வந்து அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான் வந்து தங்கத்தை விட சிறந்தட்டில் வச்சு என்ன செய்வான் வந்து வேலை தருவான். புரிஞ்சா? அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்கா? மனிதர்கள் மேல நம்பிக்கை இருக்கா? யார் மேல நம்பிக்கை இருக்கா? யார் மேல நம்பிக்கை? அல்லாஹ்வின் மீது நமக்கு என்ன இருக்கு? வந்து ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய நாட்டத்தின்படிதான் எல்லாமே என்ன செய்ய வந்து நடக்கும்.
மனிதன் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று விரும்பினாலும் அல்லாஹ் நாடாவிட்டால் அந்த மனிதனால் என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. அப்படிதானே? அப்படிதானே? அப்ப நம்ம அரபி மொழியில பேசினா அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு வந்து நமக்கு எல்லா உதவிகளையும் நம்ம என்ன செய்வோம் வந்து தெரிந்து, அதாவது நமக்கு எல்லா உதவிகளையும் செய்து தருவார். சரியா? இப்போ நம்ம வாழக்கூடிய இடம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தமிழை அழகா பேசணும். எப்படி பேசணும்? தமிழ் என்ன செய்யணும் வந்து அழகாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். பிழை இல்லாமல் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் சரியா, மக்கள்கள் சரியா?
மக்கள்,
எதுப்பா சரி?
மக்கள், மக்கள்,
எது சரி? மக்கள் சரியா, மக்கள்கள் சரியா?
மக்கள்.
மக்கள் தான் சரி, மக்கள்கள் கிடையாது. அப்படிதானே? சிலர் சரியா, சிலர்கள் சரியா? சிலர் தானே சரி. அப்ப சரியா தமிழ் மொழி தெரியணும். நல்லா பேசுவதற்கு என்ன செய்யணும் வந்து நல்லா தமிழ் மொழி என்ன செய்யணும் வந்து தெரியணும். அதுவும் இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துல என்ன செய்யப்படும் உங்களுக்கு வந்து நீங்கள் இங்கு கற்றுக் கொடுப்பீர்கள், கற்றுக்கொள்வீர்கள். நீங்க தப்பு செய்யும் போது இங்க என்ன செய்வாங்க, திருத்தி கொடுப்பாங்க. எப்படி பேசணுங்கிறதையும் சொல்லிக் கொடுப்பாங்க. பேசும்போது ஏதாவது நீங்க மிஸ்டேக் பண்ணா என்ன செய்வாங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்படிதான் பேசணும் அப்படிங்கிறத அந்த திறமையை என்ன செய்வாங்க உங்களுக்கு வந்து வளர்த்து கொடுப்பாங்க. ரைட்டு தானே? அப்ப இந்த மாணவர் மன்றம் என்பது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற, ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற அழகான ஒரு நேமத் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தாவிட்டால் உலகத்துல என்ன செய்ய முடியாது, எந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த மாணவர் மன்றத்தை என்ன செய்யணும் வந்து நல்ல முறையில வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நேமத்துகள் வரும்போது என்ன செய்யணும், அதை வந்து அல்லாஹ் நாளைக்கு மறுமையில கேட்பான். சும்மா லதுசாலுன்ன யௌமைதின் அனின் நயீம். நேமத்துகளை குறித்து மறுமையில் என்ன செய்யப்படும் வந்து நீங்கள் வந்து விசாரிக்கப்படுவீர்கள். அதனால இந்த மன்றம் என்பது நமக்கு நேமத்தாக இருக்கிறது, அருளாக இருக்கிறது. அந்த நேமத்தை நம்ம என்ன செய்யணும் வந்து நல்ல முறையில பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரியா? ஆக இந்த மன்றம் என்பது நமக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, நாம் பயிற்சி பெறுவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, நாம் கற்றுக்கொள்வதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்க தமிழ்ல நீங்க பேசலாம், அரபி மொழியில பேசலாம், உருதுல பேசலாம், அந்த மாதிரி வந்து ஆங்கிலத்தில் பேசலாம். எப்படியெல்லாம் உங்களுடைய திறமைகளை காட்ட முடியுமோ அப்படியெல்லாம் இந்த இடத்துல வந்து என்ன செய்யலாம், திறமைகளை காட்டலாம். கவிதை வாசிக்கலாம், நல்லா பாட்டு பாடலாம். என்னெல்லாம் உங்கள்ட்ட திறமை இருக்குதோ எல்லா திறமைகளையும் என்ன செய்யுங்க, இங்க வந்து அப்படியே கொட்டுங்க. இங்க வந்து என்ன செய்யுங்க, வந்து இங்க கொட்டணும். இங்க வந்து என்ன செய்யணும், நீங்க மக்களுக்கு வந்து காட்டணும்.
வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்தும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய திறமை என்ன செய்யும், மேலும் மேலும் என்ன செய்யும், நல்ல முறையில் வளர்ந்து ஒரு நல்ல ஒரு ஆளுமையாக. அதற்கு சொன்னாங்களா இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு வேணும், இப்படிப்பட்ட ஒரு வேணும், இஸ்லாத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு வேணும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த ஆளுமைகளாக நாம் உருவாக முடியும். அப்படிப்பட்ட சிறந்த ஆளுமைகளாக, பேச்சாளர்களாக நம் அனைவரும் மாறுவதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு அருள்பாலிப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.